kilambakkam த்தில் வசதிகள் இல்லை என ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கூறுவது தவறு என அமைச்சர் Sekarbabu தெரிவித்துள்ளார். சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக தமிழக அரசு kilambakkam த்தில் புதிய பேருந்து நிலையத்தை திறந்துள்ளது. தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அரசு பேருந்துகள் மற்றும் ஆம்னி பேருந்துகள் என அனைத்தும் அங்கிருந்துதான் இயக்கப்படும் என தெரிவித்திருந்தது. ஆனால் அங்கு போதிய வசதிகள் இல்லாததால் ஆம்னி பேருந்துகள் கோயம்பேட்டில் இருந்துதான் இயக்கப்படும் என ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் அதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்து வருகின்றனர். நேற்று கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து பயணிகளை ஏற்றி செல்ல அனுமதி மறுக்கப்பட்டு இருந்தது. இதனால் பயணிகள் பெரும் இன்னலுக்கு ஆளாகியிருந்தனர். இதுகுறித்து அமைச்சர் Sekarbabu கூறுகையில், kilambakkam பேருந்து நிலையம் திறப்பதற்கு முன்பாக ஆம்னி பேருந்து உரிமையாளர்களிடம் ஆலோசனை நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் அப்பொழுது படிப்படியாக ஆம்னி பேருந்துகளை kilambakkam த்தில் இருந்து இயக்க ஒப்புக்கொண்டவர்கள் தற்பொழுது மறுத்து வருவதாக கூறியுள்ளார். ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுக்கு ஏற்றார் போல அரசு செயல்பட முடியாது என்ற அவர், மக்களுக்கும் மக்களின் தேவைக்காகவும் தான் அரசு செயல்படும் என தெரிவித்திருக்கிறார். மேலும் kilambakkam த்தில் ஐந்து நடைமேடைகளில் எழுபத்தி ஏழு ஆம்னி பேருந்துகள் நிறுத்த வசதி உள்ளது எனவும், வசதிகள் இல்லை என ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கூறுவது முற்றிலும் தவறானது என கூறியுள்ளார். ஆம்னி பேருந்துகள் கோயம்பேட்டில் இருந்து இயக்குவதற்கு முழுமையாக தடை விதிக்கப்படும் என தெரிவித்த அவர், இனி kilambakkam த்தில் இருந்துதான் ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படும், அதில் எந்த மாற்றமும் இல்லை என தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.